எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் கிராமத்தோட அழகை பார்க்கலாம். அதில் வந்துட்டு கரும்பு வயல் தான் இது. இப்போ தான் நான் புதுசாக போட்டிருக்காங்க. அதனால் நிறைய புல் எல்லாம் முளைச்சி கரும்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது. காலையில் ஒரு 6 மணிக்கு எடுத்த வீடியோ செம்மையாக சூப்பராக இருந்தது. மழை மொதல் நாள் மழை பெஞ்சதுனால நல்லா ஈரமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Video பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்.